வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் விவசாய அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச கைது. மட்டக்களப்பில் 7 பேருக்கு ஒருவர் புற்றுநோயினால் பாதிப்பு. தமிழீழ விடுதலை புலிகளுக்கு நிதி வழங்கியவர்களின் கீழேயே அரசாங்கம் செயற்படுவதாக நாமல் குற்றச்சாட்டு. ஈழத்தமிழர்களை மிக மோசமாக சித்தரிக்கும் கிங்டம் படத்திற்கு தடை விதிக்க வேண்டுமென வலியுறுத்தல். மாற்றுத்திறனாளிக்கான மரியாதையை வழங்கிய ஜனாதிபதிக்கு ஆதரவு. புதிய பிரிவை உருவாக்க முயன்ற குற்றச்சாட்டில் பௌத்த தேரர் ஒருவர் மல்வத்த பீடத்திலிருந்து நீக்கம். வவுனியா யோசப் வதை முகாம் தொடர்பில் புதிய தகவல். 400 பேருடன் சிறிய நாட்டை உருவாக்கிய உலகின் வயது குறைந்த இளைஞர் தொடர்பில் தகவல். மனித குலத்திற்கு அச்சுறுத்தலாக அமையும் ஆகஸ்ட் மாதம் தொடர்பில் பாபா வங்கா வெளியிட்ட கணிப்புகள் குறித்து தகவல். 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தொடர்பில் பாபா வங்கா வெளியிட்ட கணிப்புகள் தற்போது வைரலாகியுள்ளன. ஒன்றுபட்ட கை இரண்டாக உடைக்கப்படும், ஒவ்வொன்றும் அதன் சொந்த வழியில் செல்லும் என பாபா வங்கா தனது கணிப்பில் தெரிவித்துள்ளார். இது நேட்டோ நாடுகள் அல்லது ஐரோப்பிய ஒன்றியத்தில் உள்ள அரசியல் பதற்றங்களின் அறிகுறியாக இருக்கும் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் நடவடிக்கையினால் நேட்டோ நாடுகளில் பிளவு ஏற்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. அதேபோன்று ஐரோப்பிய ஒன்றியத்திலும் மேற்கு மற்றும் கிழக்கு நாடுகளுக்கிடையே வளர்ந்து வரும் பிளவை குறிக்கலாம் எனவும் பலர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். அத்துடன் வானத்தில் இருந்தும் பூமியில் இருந்தும் ஒரே நேரத்தில் எழும் இரட்டை நெருப்பு எனவும் சிலர் குறிப்பிட்டுள்ளனர். இது காட்டுத்தீ அல்லது எரிமலை வெடிப்பை குறிப்பிட்டு இருக்கலாம் என கருதப்படுகின்றது. அத்துடன் சிறுகோள் அல்லது விண்கல் பூமியை தாக்கக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மற்றுமொரு கணிப்பில் மனித குலம் பெற விரும்பாத அறிவை நெருங்கும் என அவர் தெரிவித்துள்ளதுடன் திறக்கப்படுவதை மூட முடியாது என குறிப்பிட்டுள்ளார். இது உயிரி தொழில்நுட்ப முன்னேற்றம், செயற்கை நுண்ணறிவு குறித்த ஆய்வின் முன்னேற்றமாக இருக்கும் எனவும் யூகிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் 39,267 ஆசிரியர் வெற்றிடங்கள் காணப்படுவதாக கல்வி உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இடம்பெற்ற வாய்மொழி மீதான விவாதங்களின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். பட்டதாரி ஆசிரியர் ஆட்சேர்ப்பு தொடர்பில் கடந்த 2023 ஜனவரி 17ஆம் தேதி வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருந்தாலும் அதற்கு எதிராக உயர் நீதிமன்றில் மனு ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டது. இதனை அடுத்து நீதிமன்றத்தினால் இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் போட்டி பரீட்சை இடைநிறுத்தப்பட்டு தற்போது வரை பட்டதாரிகளுக்கு நியமனம் வழங்கப்படவில்லை. நாடளாவிய ரீதியில் 39,267 ஆசிரியர் வெற்றிடங்கள் காணப்படுகின்றது. கல்வி சுற்றறிக்கையின்படி 2,604 வெற்றிடங்கள் அகற்றப்பட்டுள்ளன. 2022ஆம் ஆண்டின் டிப்ளோமா மாகாண சபைகளுக்கு கடந்த 2025 மே 2ஆம் தேதியில் இருந்து நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளது. தமிழ் பாடசாலைகளுக்கு 345 நியமனங்களும், தேசிய பாடசாலைகளுக்கு 968 நியமனங்களும், ஆங்கில பாடசாலைகளுக்கு 381 நியமனங்களும் வழங்கப்பட்டுள்ளது. மாகாணங்கள் உள்ளிட்ட அனைத்து நியமனங்களும் சிங்கள பாடசாலைகளில் 2281 நியமனங்களும், தமிழ் மொழி மூல பாடசாலைகளில் 1401 நியமனங்களும், ஆங்கில மொழி பாடசாலைகளுக்கு 679 நியமனங்களும் வழங்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னக்கோனை பொலிஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்கு நாடாளுமன்றத்தில் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பு பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தென்னக்கோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கான வாக்கெடுப்பில் ஆதரவாக 177 வாக்குகள் அளிக்கப்பட்டிருந்த நிலையில் எதிராக வாக்குகள் எதுவும் அளிக்கப்படவில்லை. அத்துடன் அவரை பதவியிலிருந்து நீக்குவதற்காக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை சபாநாயகர் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்துள்ளார். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா வாக்களிப்பில் நடுநிலை வகித்துள்ளார். இவ்விடயம் பெரும் பேசு பொருளாக மாறியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் முதலாம் ஆண்டிற்கு அரசாங்க பாடசாலைகளுக்கு மாணவர்களை சேர்க்கும் எண்ணிக்கை பாரியளவில் வீழ்ச்சி அடைந்துள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது. 5 வருடங்களுக்கு முன்பு 3,60,000 காணப்பட்ட முதலாம் வகுப்பு மாணவர்களின் எண்ணிக்கை 2025ஆம் ஆண்டு 2,98,000 குறைவடைந்துள்ளது. இது ஆபத்தான வீழ்ச்சி என புதிய ஜனநாயக முன்னணி கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இது தொடர்பில் நேற்று கேள்வி எழுப்பிய ரவி கருணாநாயக்க இதனை சரி செய்வதற்கு அரசாங்கம் எடுத்து வரும் நடவடிக்கைகள் தொடர்பிலும் குறிப்பிட்டிருந்தார். இதேவேளை இதற்கு பதிலளித்த கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன பிறப்பு எண்ணிக்கையில் ஏற்பட்ட குறைவு இதற்கான பிரதான காரணமாக இருக்கலாம் எனவும் இவ்வெண்ணிக்கை 2030ஆம் ஆண்டிற்குள் 1,96,209 குறைவடையும் எனவும் அறிவித்துள்ளார். இலங்கை சுங்கத்தின் வசம் தற்போதுள்ள சுமார் 1000 BYD ரக மின்சார வாகனங்களை விடுவிக்க கோரி John Keells City Auto Private Limited நிறுவனம் தாக்கல் செய்த மனுவை மறுபரிசீலனை செய்ய மேன்முறையீட்டு நீதிமன்றம் எதிர்வரும் 7ஆம் தேதி மீண்டும் கூடவுள்ளது. இந்த வாகனங்களை தடுத்து வைத்திருப்பது சட்டவிரோதமானது எனவும் வங்கி உத்தரவாதத்தின் கீழ் வாகனங்களை விடுவிக்கலாம் எனவும் மனுதாரர் வாதிட்டுள்ளார். இலங்கை சுங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மேலதிக மன்றாடியர் நாயகன் சுமதி தர்மவர்த்தன 997 வாகனங்கள் இன்னமும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக உறுதிப்படுத்தியுள்ளார். இறக்குமதி வரிகளை கணக்கிடுவதில் முக்கிய காரணியாக கருதப்படும் மோட்டார் திறனை தீர்மானிக்க மொரட்டுவ மற்றும் பேராதனை பல்கலைக்கழகங்களின் நிபுணர்கள் குழுவும் BYDயின் பொறியியலாளர்களும் நியமிக்கப்படவுள்ளனர். பாதுகாப்பு நடவடிக்கையாக சுங்கப் பணிப்பாளர் நாயகத்தின் கணக்கில் திருத்தப்பட்ட வரித்தொகைகள் வைப்பு செய்யப்பட வேண்டிய நிலையில் 6 வாகனங்களை தவிர ஏனைய அனைத்து வாகனத்தையும் விடுவிக்கும் ஒரு திட்டம் மறுபரிசீலனையில் இருப்பதாக அவர் நீதிமன்றில் அறிவித்தார். எவ்வாறாயினும் அடுத்த விசாரணையில் இந்த முன்மொழிவுக்கு பதிலளிக்குமாறு மனுதாரருக்கு நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது.
நாட்டில் கடற்படையிடம் மாத்திரம் அல்லாது விமானப்படையிடமும் பல இடங்களில் சித்திரவதை முகாம் செயற்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய விசேட செவ்வியிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார். இதன்படி வவுனியாவில் இலங்கை கடற்படை தளத்திற்கு அருகில் யோசப் வதை முகாம் ஒன்று செயற்பட்டதாகவும் சிவஞானம் ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டியுள்ளார். அங்கு இராணுவம் மாத்திரமல்லாது விமானப்படையும் முழுமையாக சித்திரவதை நடவடிக்கைகளில் அக்காலத்தில் ஈடுபட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ் மக்களை அழிப்பதற்கு கடற்படை, விமானப்படை, இராணுவம், போலீஸ் என கூட்டாக இணைந்து செயற்பட்டார்கள் எனவும் இது ஒரு உலகம் அறிந்த தெளிவான இனப்படுகொலை எனவும் தெரிவித்துள்ள சிவஞானம் ஸ்ரீதரன் இவ்விடயம் தொடர்பில் சர்வதேச மிக அவதானத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். பதுலுகமன சுமணசார தேரர் என்ற பௌத்த பிக்கு பிபில நாகல ரஜமகா விகாரையின் பிரதம விகாராதிபதி பதவியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். அத்துடன் கோட்பாட்டை திரிவுபடுத்தி சங்க சாசன நெறிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டில் மல்வத்த பீடத்தில் இருந்தும் அவர் நீக்கப்பட்டுள்ளார். மல்வத்தை பீடத்தின் பிரதம பதிவாளர் தலைமையில் 2024ஆம் ஆண்டு மே மாதம் 4ஆம் தேதி கூடிய மல்வத்து பீடத்தின் செயற்குழு மகா சங்கத்தின் உன்னத மரபுகளை மீறியமைக்காக சுமணசார தேரருக்கு எதிராக குற்றச்சாட்டை முன்வைத்தது. இருப்பினும் ஆகஸ்ட் 11, 2024 அவர் மீண்டும் அழைக்கப்பட்டு சங்க சாசனத்தின் விதிமுறைகளையும் பௌத்த துறவிகளின் ஒழுக்கத்தையும் கண்டிப்பாக கடைபிடிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருந்தார். எனினும் அவர் அதற்கு உடன்பட்டாலும் பௌத்த துறவிக்கு பொருந்தாத செயல்களில் தொடர்ந்தும் ஈடுபட்டதாக தொடர்ந்தும் குற்றம் சுமத்தப்பட்டது. இதன் ஒரு கட்டமாக அவர் சங்க சாசனத்தின் மரபுகளையும் கௌதம புத்தரின் பிரசங்கங்களையும் சிதைக்கும் செகல கௌதம ஸ்ரீ சம்பத்த மகா நிகாயா என்ற தனது சித்தாந்தத்தின் அடிப்படையில் ஒரு புதிய பிரிவை உருவாக்கியிருந்தார். இதனை அடுத்து மல்வத்து பீடத்தின் மகாநாயக்கர் திப்பட்டுவாவே ஸ்ரீ சித்தார்த்த சுமங்கல தேரர் தலைமையிலான செயற்குழு கூடி சுமணசார தேரரை அவரது பதவிகளில் இருந்து நீக்கவும் மல்வத்து பீடத்திலிருந்து அவரை வெளியேற்றவும் தீர்மானித்துள்ளது. நாட்டின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஒருவரின் செயற்பாடுகளில் இருந்து மாறுபட்டு மக்களை கவர்ந்த ஒருவராக ஜனாதிபதி anura kumara dissanayake செயற்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் போது ஜனாதிபதியின் செயற்பாட்டினை அடுத்தே அவர் தொடர்பிலான தகவல்கள் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளன. சித்ரு 2025 கலை நிகழ்ச்சி நேற்று கொழும்பு தாமரை தடாக அரங்கில் ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையில் நடைபெற்றது. மாற்றுத்திறனாளிகளின் அழகியல் திறமைகளை தேசிய மட்டத்திற்கு கொண்டு செல்வதற்காக சமூக சேவைகள் திணைக்களத்தினால் இந்நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்வின் இறுதியாக விருது வழங்கும் போது மாற்றுத்திறனாளி ஒருவருடன் புகைப்படம் எடுக்கும் போது அரசு தலைவர் என்ற நிலையை கடந்து முழங்காலில் அமர்ந்திருந்து மாற்றுத்திறனாளியுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். கடந்த கால ஜனாதிபதிகளுடன் ஒப்பிட்டு பார்க்கையில் தற்போதைய ஜனாதிபதி anura kumara dissanayake மக்கள் மனங்களை அறிந்து மிக எளிமையான நபராக மக்களுடன் இணைந்து பணியாற்றுவதாக சமூக வலைத்தளவாசிகள் பலரும் தமது ஆதரவுகளை வெளிப்படுத்தி வருகின்றனர்.
இதுபோன்றதொரு நிகழ்வின் போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் விருது வாங்கிய மாற்றுத்திறனாளி ஒருவர் மிகவும் சிரமப்பட்டு அவரின் காலுக்கு கீழிருந்து விருது பெற்றிருந்த நிலையில் அது குறித்த புகைப்படங்களும் தற்போது வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈழத்தமிழர்களை மிக மோசமாக சித்தரிக்கும் கிங்டம் படத்திற்கு தடை விதிக்க வேண்டுமென வைகோ தெரிவித்துள்ளார். கௌதம் தின்னனூரி இயக்கத்தில் விஜய் தேவர்கொண்டா, பாக்யஸ்ரீ போச்சே உள்ளிட்ட பலர் நடித்துள்ள திரைப்படம் கிங்டம் திரைப்படமாகும். இது கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி தமிழ், தெலுங்கு ஆகிய மொழிகளில் வெளியானது. இந்நிலையில் இத்திரைப்படம் குறித்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஈழத்தமிழர்களை மிக மோசமாக சித்தரிக்கும் படமாக இப்படம் காணப்படுகின்றது. இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு குடிபெயர்ந்து சென்ற ஈழத்தமிழர்களை அடிமைகள் போலவும் தீண்டத்தகாதவர்கள் போலவும் நடத்துவது போன்று இத்திரைப்படத்தில் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. தமது தாயகத்தின் இறையாண்மையை மீட்டெடுக்க 30 வருட காலம் தந்தை செல்வா தலைமையில் அறப்போராட்டத்தையும் 30 ஆண்டு காலம் பிரபாகரன் தலைமையில் மரப்போராட்டத்தையும் நடத்திய ஈழத்தமிழ் மக்கள் அதற்காக குரல் கொடுத்த விலை அதிகம். லட்சக்கணக்கான மக்கள் சிங்கள இனவெறி அரசினால் கொன்று குவிக்கப்பட்டுள்ளனர். ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தமது இன்னுயிரை தியாகம் செய்துள்ளனர். இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகளின் துணையோடு சிங்கள அரசு தமிழ் இனப்படுகொலையை நடத்தியது. பன்னாட்டு நீதிமன்றத்தில் குற்றக்கூண்டில் கொடியவன் ராஜபக்ச உள்ளிட்ட கும்பலை நிறுத்தி தண்டனை வழங்கி நீதியை நிலைநாட்ட வேண்டும் என தமிழ் தேசிய இனம் போராடுகின்றது. இந்நிலையில் வீரம் செறிந்த ஈழ விடுதலை போராட்டத்தையும் ஈழத் தமிழர்களையும் தவறாக சித்தரித்து திரைப்படங்கள் வெளியிட்டு வரலாற்றை சிதைக்கின்ற முயற்சி கடும் கண்டனத்திற்கு உரியதாகும். எனவே தமிழ்நாட்டில் கிங்டம் தெலுங்கு திரைப்படம் திரையரங்குகளில் வெளியிடப்பட்டிருப்பதற்கு தடை விதிக்க வேண்டும் என வைகோ வலியுறுத்தியுள்ளார். நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவத்தின் 9ஆம் நாள் திருவிழா இன்று இடம்பெறுகின்றது. நேற்றைய 8ஆம் நாள் திருவிழாவின் போது முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை ஆகியோர் மகர வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருங்காட்சியளித்தனர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு நிதி வழங்கியவர்கள் முதலீட்டாளர்களாகவும் அந்த அமைப்பிடம் இருந்து நாட்டை பாதுகாத்த படையினர் போர் குற்றவாளிகளாகவும் பார்க்கப்படும் நிலையே தற்போதைய ஆட்சியின் கீழ் காணப்படுவதாக நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார். வடக்கில் அப்பாவி இளைஞர்களின் கழுத்தில் சயனட் குப்பிகளை தொங்க விடுவதற்கு நிதி வழங்கிய தமிழ் டயஸ்போராக்களை மிகப்பெரிய முதலீட்டாளர்களாக கருதும் அரசாங்கம் போரை முடிவுக்கு கொண்டு வந்த படையினரை குற்றவாளியாக பார்க்கின்றது. முன்னாள் கடற்படை தளபதி சிறையில் உள்ளார். விடுதலை புலிகள் அமைப்பை ஊக்குவித்தவர்கள் இன்று முதலீட்டாளர்கள். அந்த அமைப்பிடம் இருந்து நாட்டை பாதுகாத்தவர்கள் போர் குற்றவாளிகளாகியுள்ளனர். விடுதலை புலிகளால் செய்ய முடியாமல் போன கலாசார சீரழிவை தற்போதைய அரசாங்கம் செய்கின்றது. அதனாலேயே பாடத்திட்டத்தில் இருந்து வரலாற்று பாடத்தை கூட நீக்குவதற்கு அரசாங்கம் செயற்படுவதாக நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் 7 பேருக்கு ஒருவர் என்ற ரீதியில் புற்றுநோய்க்கு இலக்காகியுள்ளதாக புற்றுநோய் தடுப்பு சங்க தலைவரும் மட்டு மாநகர சபை உறுப்பினருமான பேராசிரியர் கருணாகரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் வாய் புற்றுநோயை தடுக்கும் திட்டத்தின் கீழ் பேருந்தின் சாரதிகள் மற்றும் நடத்துனர்களை பரிசோதனை செய்யும் நடமாடும் வைத்திய முகாம் மட்டு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையின் பணிப்பாளர் வைத்தியர் முரளீஸ்வரன் தலைமையில் மட்டு வைத்திய பஸ் தரிப்பு நிலையத்தில் இடம்பெற்றது. இதன்போதே வைத்தியர் கருணாகரன் இதனை தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாகன சாரதிகள், நடத்துனர்கள் வெற்றிலை, பாக்கு, புகையிலை, புகைத்தல் போன்றவற்றிற்கு அடிமையாகியுள்ளனர். அவை இல்லாமல் அவர்களது தொழிலை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இது வாய் புற்றுநோயை அதிகரிக்கும் சமுதாய பிரச்சினையாக மாறியுள்ளது. எனவே இந்த வாகன சாரதிகள், நடத்துனர்களை முதலில் பரிசோதித்து புற்றுநோயை இனம் கண்டு வெற்றிலை, பாக்கு, புகையிலை, புகைத்தல்கள் பாவிப்பதனால் ஏற்படும் புற்றுநோய் தொடர்பாக அவர்களுக்கு தெளிவுபடுத்துவதன் மூலம் இதனை தடுக்க முடியும் என குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் விவசாய ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று காலை அவர் கைது செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவின் பணிக்குழாமின் பிரதானி சாகல ரத்நாயக்க இன்று காலை போலீஸ் நிதி மோசடி விசாரணை பிரிவில் முன்னிலையாக வேண்டுமென அறிவிக்கப்பட்டதன் பிரகாரம் போலீஸ் நிதி மோசடி விசாரணை பிரிவில் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் திண்டுக்கல் மாவட்டத்தில் கறிக்குழம்பு சட்டிக்குள் 2 வயது குழந்தை தவறி விழுந்து உயிரிழந்துள்ளது. ஆடி மாத குலதெய்வ வழிபாட்டிற்காக சிவக்குமார் என்பவர் தனது குடும்பத்தை அழைத்துச் சென்றுள்ளார். இதன்போது அவரின் 2 வயது மகன் விளையாடிக் கொண்டிருந்த நிலையில் எதிர்பாராத விதமாக கறிக்குழம்பு சட்டியில் தவறி விழுந்துள்ளார். குழந்தையை மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்த போதிலும் குழந்தை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளது. ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த 20 வயதுடைய இளைஞர் ஒருவர் குரோஷியா, செர்பியா நாடுகளுக்கிடையே வெர்டிஸ் என்ற சிறிய நாட்டை உருவாக்கியுள்ளதாக தி நியூயார்க் போஸ்ட் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த இளைஞன் குரோஷியாவிற்கும் செர்பியாவிற்கும் இடையிலான டானூப் ஆற்றின் குறுக்கே 125 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள உரிமை கோரப்படாத நிலத்தை வெர்டிஸ் குடியரசு நாடாக அறிவித்து அதன் ஜனாதிபதி தான் தான் என அறிவித்துள்ளார். அத்துடன் கொடி, அமைச்சரவை, நாணயம் மற்றும் 400 குடிமக்களை கொண்டுள்ள இந்த சிறிய நாடு தற்போது இத்தாலியில் உள்ள வத்திக்கான் நகரத்திற்கு பின் உலகின் இரண்டாவது சிறிய நாடாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதன் அதிகாரப்பூர்வ மொழிகளாக ஆங்கிலம், குரோஷியன் மற்றும் செர்பியன் என அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தி நியூயார்க் போஸ்ட் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது புதிய திகதியை அக்கட்சியின் தலைவர் விஜய் அறிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாடு நடைபெறும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். விநாயகர் சதுர்த்தி காரணமாக இவ்வாறு திகதி மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் தெரிவித்துள்ளார்.
இதற்கமைய மதுரையில் ஆகஸ்ட் மாதம் 21ஆம் திகதி மாலை 4 மணியளவில் குறித்த மாநாடு இடம்பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.